அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பார்த்தீங்கன்னா சுக்குன் பாடம் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். சுக்குன் பாடம் நீங்கள் வந்து 4 வார்த்தைக்குள்ள பாடம் வந்து நம்ம லாஸ்ட் டைம் பார்த்தோம். இது வரையும் நம்ம முடிச்சிருக்கோம். இதன் தொடர்ச்சியாக அதே சுக்குன் பாடம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் வந்து இது வந்து ரெண்டு ரெண்டு வார்த்தையாக வந்திருக்கு. இப்போ வந்து இன்னும் வந்து நம்ம ஜபர் தான் எல்லாமே பார்த்தோம். சுக்குன் பாடம் ஆரம்பிச்சிலேருந்து எல்லாமே ஜபர் தான் உங்களுக்கு வந்திருக்கும். ஜேர் பேஷ் எதுவுமே வந்திருக்காது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஆனால் இப்போ வந்திருக்கக்குள்ளது ஜேர் ஜபர் பேஷ் மூணுமே கலந்து வந்திருக்கு. பார்த்தீங்களா? ஜபருக்கு ஜேருக்கு பேஷ். இப்போ நம்ம வந்து இதை கலந்து நம்ம படிக்க போகிறோம். ஜேர் ஜபர் பேஷ் மூணுமே நமக்கு கலந்து வரும். இன்ஷால்லா இதை எப்படி நம்ம படிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து பாதி பாதியாகவே பார்த்துக்கலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி கொடுத்தா தான் புரியும். அதனால தான் நம்ம கம்மியாகவே படிக்கலாம், பிரச்சனை இல்லை. 4 லைன் படித்தாலும் கொஞ்சம் அர்த்தமாக நம்ம புரிகிற மாதிரி நம்ம இன்ஷால்லா பார்க்கலாம். வாங்க இப்போ பாடத்துக்குள்ளே போகலாம். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. அப்பு இப்பு உப்பு சப்பு. நான் உங்களுக்கு முன்னே சொல்லியிருப்பேன், நீங்கள் வந்து இஜ்ஜு கூட்டுறதோட நீங்கள் அப்படியே படிச்சீங்க அப்படின்னா இன்ஷால்லா உங்களுக்கு சீக்கிரமாக வந்து ஓதுறதுக்கு வந்துடும். குரான் ஓதுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் இதை எழுத்து கூட்டி கூட்டி ஓதுனீங்க அப்படின்னா இஜ்ஜு கூட்டி கொஞ்சம் உங்களுக்கு லாஸ்ட் வரையுமே நீங்கள் குரானே எடுத்தாலும் நீங்கள் வந்து முழுமையாக வந்து அந்த வார்த்தையை படிக்க முடியாது. அந்த நேரத்தில் நீங்கள் வந்து இஜ்ஜு கூட்டு தான் நீங்கள் செய்வீங்க. அதனால் ஆரம்பத்துலேருந்தே இன்ஷால்லா நீங்கள் இஜ்ஜு கூட்டாமல் நீங்கள் அப்படியே வந்து சேர்த்து ஓதுறதுக்கு பழகுங்க இன்ஷால்லா. இப்போ நான் வந்து உங்களுக்கு அப்படியே வந்து நான் சொல்லித்தரேன் இஜ்ஜு கூட்டாத. அப்புறம் வந்து ஒரு நேரம் இஜ்ஜு கூட்டியும் எப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் இன்ஷால்லா. வாங்க பார்க்கலாம். உப்பு சப்பு சுப்பு சிப்பு ஜப்பு ஜிப்பு ஜுப்பு ஹத்து ஹுத்து ஹித்து மத்து மித்து முது கண் குன் கின் மின் மன் முன் சுன் சின் சித்து சுத்து உத்து ஹுத்து ஹுர் his hill bill புல் புஸ் துஸ் தும் கும் கிம் ஹிம் his whose துப் திப் லித் சொஃப் ஹிஃப் ஹுத் ஹும் குல் உத் சுஜ்.
இன்ஷால்லா இப்போ நம்ம வந்து இந்த ஆறு லைன் மட்டும் நமக்கு போதும். இது வரையும் நம்ம பார்த்துருக்கோம். இன்ஷால்லா அது நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து அதை இஜ்ஜு குட்டி எப்படி ஓதுறது நம்ம சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. பார்த்திங்கன்னா அலிஃப் பா ஜபர் பா, உங்களுக்கு மூணுமே வரணும். அலிஃப் பா ஜபர் சுக்குன் வந்துச்சுன்னா இப்படி தான் சேர்த்து தான் ஓதணும். பார்த்துக்கோங்க. அலிஃப் பா ஜபர் பா, அலிஃப் பா ஜேர் சாரி அலிஃப் பா ஜபர் அப், அலிஃப் பா ஜேர் இப், அலிஃப் பா பேஷ் உப், சீன் பா ஜபர் சப், சீன் பா பேஷ் சுப், சீன் பா ஜேர் சிப், ஜீம் பா ஜபர் ஜிப், ஜீம் பா ஜேர் ஜிப், ஜீம் பா பேஷ் ஜுப், ஹா தா ஜபர் ஹத், ஹா தா பேஸ் ஹுத், ஹா தா ஜேர் ஹித், மீம் தால் ஜபர் மத், மீம் தால் ஜேர் மித், மீம் தால் பேஸ் முத், காஃப் நூன் பேஸ் சாரி காஃப் நூன் ஜபர் கன், காஃப் நூன் பேஷ் குன், காஃப் நூன் ஜேர் கின், மீம் நூன் ஜேர் மின், மீம் நூன் ஜபர் மன், மீம் நூன் பேஷ் முன், சீன் நூன் பேஷ் சுன், சீன் நூன் ஜேர் சீன், சீன் தால் ஜேர் சித், சீன் தால் பேஷ் சுத், அலிஃப் தால் பேஸ் உத், ஹ தால் பேஸ் ஹுத், ஹ ரா பேஷ் ஹுர், ஹ ஜா ஜேர் his, ஹ லாம் ஜேர் ஹில், பா லாம் ஜேர் பில், பா லாம் பேஸ் புல், பா ஜா பேஷ் புஸ், தா ஜா பேஷ் துஸ், தா பேஸ் தா மீம் பேஸ் தும், காஃப் மீம் பேஷ் கும், காஃப் மீம் ஜேர் கிம், ஹ மீம் ஜேர் ஹிம், ஹ ஜீம் ஜேர் ஹிம் his, ஹ ஜீம் ஜேர் his, ஹ ஜீம் பேஷ் ஹுஜ், துவா பா பேஷ் துப், துவா பா ஜேர் திப், லுவா தா ஜேர் லித், ஸ்வா ஃபா பேஷ் சுஃப், ஹ ஃபா ஜேர் ஹிஃப், ஹ தால் பேஸ் ஹுத், ஹ மீம் பேஸ் ஹும், காஃப் லாம் பேஸ் குல், ஐன் தால் பேஸ் உத், சீன் ஜீம் பேஸ் சுஜ், அல்ஹம்துலில்லாஹ், போதும் இதுவரையும் நம்ம பார்த்ததே. நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே படிக்கிறதுக்கும் நீங்கள் எழுத்து இஜ்ஜு குட்டி சொல்கிறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. அப்படியே படிக்கிறது நம்ம டக்குன்னு படிச்சிடலாம். ஆனால் இந்த இஜ்ஜு குட்டி படிக்கும்போது நமக்கே கன்ஃபியூஷன் ஆகும். நம்ம அலிஃப், இந்த ஜாபர், ஜேர் இது எல்லாம் என்ன இருக்குது அதை பார்த்து படிக்கும்போது நமக்கே வந்து தடுமாற்றம் சில இடத்துல வந்து வருது. அதனால் நீங்கள் வந்து பார்த்து பொறுமையாக உங்களுக்கு புரிஞ்சிட்டு படிங்க. புரியாமல் நீங்கள் அப்படியே வந்து சொல்லுவாங்களே குருட்டு மனப்பாடம்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி பண்ணாதீங்க. புரிஞ்சிங்களா? புரிஞ்சிட்டு அலிஃப் உங்களுக்கு சுக்குன் வந்துச்சுன்னா நம்ம அதை எப்படி சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சிட்டு படிங்க. அந்த வார்த்தையை வந்து தெளிவுபடுத்திக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஓதுறதுக்கு இன்ஷால்லா ஈஸியாக இருக்கும். பின்னாடி வர பாடமும் உங்களுக்கு வந்து புரியும். இப்போ நம்ம பார்த்துருக்கோம் 4 7 6 லைன் நம்ம பார்த்துருக்கோம், போதும் இதுவே. நம்ம இன்ஷால்லா நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். நீங்கள் முடிஞ்ச வரையும் நீங்கள் இஜ்ஜு கூட்டாமல் சேர்த்து ஓதுறதுக்கு பழகுங்க. இன்ஷால்லா நான் சொல்லி கொடுத்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.